Hello friends, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி வாட்டர் பாட்டிலில் வளருது. நம்ம அந்த சாமந்தி செடிக்கு எருவு எப்படி கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். வாட்டர் பாட்டிலில் தான் வளருது பாருங்கள், நல்லாவே வளருது. அப்பப்போ நீங்கள் நிறைய பிரான்ச்சஸ் வரணுன்னா கிள்ளி விடணும் முனையில். அந்த நுனியில் வந்து நீங்கள் இப்படி பிஞ்ச் பண்ணி விட்டிங்கன்னா, கிள்ளி விட்டிங்கன்னா, இந்த இடத்துல நான் எடுத்துட்டேன் பாருங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக கிள்ளி எடுத்துடணும். அப்போ நிறைய பிரான்ச்சஸ் கிடைக்கும். சிசர்லேயோ இல்லை கையில் கூட நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் கிடைக்கும். இதில் எரு என்ன போடுறதுன்னா, நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிங்ஸ் கூட நீங்கள் நடலாம். இப்போ நான் சொல்கிறது வந்து இதுக்கு எருவும் போடலாம், அதே சமயத்தில் கட்டிங்ஸ் கூட இந்த மாதிரி சாயில் ரெடி பண்ணிட்டிங்கன்னா வைக்கலாம். நம்ம சீக்கிரமாக வேர் பிடிக்கும், நல்லாவே வளரும் பசுமையாக. இப்போது இந்த மண் தான் நான் ரெடி பண்ணது. எப்படி ரெடி பண்ணேன்னா பாருங்கள், இது வந்து காய்கறி வேஸ்ட்டு. காய்கறி வேஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே ஆனால் கூட பரவாயில்ல, நிறைய நாள், அதாவது ஃபைவ் டேஸு செவன் டேஸ் அப்படியெல்லாம் ஆனால் கூட பரவாயில்ல, டென் டேஸ் வரைக்கும் வச்சுருந்தா கூட பரவாயில்ல தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல், காய்கறி வேஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் தண்ணியில் போட்டு நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் எடுப்பீங்க. எடுத்ததுக்கப்புறமா இந்த திப்பியெல்லாம் வந்து நீங்கள் மண்ணுக்குள்ளே போடணும். மண்ணுக்குள்ளே போட்டுட்டு எருவாக்கணும். அதே சமயத்தில் இப்போ இந்த திப்பெல்லாம் போட்டு இந்த சாயிலுக்குள்ளே வச்சு நான் எரு மண் ரெடி பண்ணிட்டேன். எதுக்காகன்னா நான் செடி நட்டுடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யோசித்து நான் ரெடி பண்ணேன். ஆனால் இப்போ நான் வந்து இந்த மண் வந்து இந்த பாட்டில் செடிங்களுக்கெல்லாம் சாமந்தி செடிக்கு போட போகிறேன். பாருங்கள், இந்த மண் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மண் தான் ரெடி பண்ணது. இப்போ நல்லா எரு மண் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட் வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் ஃபைவ் டேஸ் வரைக்கும் செவன் டேஸோ ஃபைவ் டேஸோ வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் திப்பெல்லாம் ஊறினது ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மணல் மண் ரெண்டுமே சேர்ந்தா போல் வச்சிருந்து, இல்லை பழைய மண் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கப்பு தொட்டி எடுத்துக்கிட்டு கால் பங்கு மண் போட்டுட்டு, மணல் இருந்தால் நம்ம சாமந்தி செடி நீங்கள் நட்டிங்கன்னா கூட நல்லா வரும். இல்லைன்னா நம்ம இப்போ எரு போடுறதுக்கும் மணல் இருக்கணும். மணல் மண்ணாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதுக்கு சொல்கிறேன் நான், ரெண்டுமே எடுக்கணும்னு சொல்லிட்டு மண் மணல். பாருங்கள், திப்பியெல்லாம் நம்ம இது போல் சாயலுக்குள்ளே போடணும். ஏற்கனவே ஊறினது லிக்விட் ஃபெர்டிலைசர் இதில், அதாவது எல்லா சத்தும் இதுலேயே இறங்கியிருக்காது. நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம இது போல் ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே போடலாம்.
இது போல் பண்ணும்போது கூட நீங்கள் ஒரு நிறைய காய்கறி இருந்ததுன்னா த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே போட்டிங்கன்னா சூப்பராக கம்போஸ்ட் ஆகும். இப்போ நம்ம சின்ன சின்ன கப்புக்கெல்லாம் எரு மண் எப்படி ரெடி பண்ணுறது சீக்கிரம் சீக்கிரமானா இந்த மாதிரி செய்யலாம் நீங்கள். ஏன்னா மூணு நாள் அஞ்சு நாள் தண்ணியில் ஊறி இருக்குது காய்கறி வேஸ்ட்டு. வாழைப்பழம் தோலும் போடணும் கண்டிப்பாக. அந்த சமயத்தில் நம்மளுக்கு வந்து நல்லா ஊறினதுனால மண்ணுக்குள்ளே நல்லா மக்கி சாரமெல்லாம் இறங்கும், அதுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து அந்த மண்ணுக்காக சொல்கிறேன் நான், கொஞ்சமாக ஊற்றணும்னு சொல்லிட்டு லிக்விட் ஃபெர்டிலைசரு இந்த மாதிரி சாயில் போட்டு வச்சிருந்தா மேலுக்கு சாயில் போட்டுட்டு கொஞ்சமாக இந்த தண்ணியை நம்ம கொஞ்சமாக சேர்க்கணும் மேலுக்கு. ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான், ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றணும். இந்த எரு நம்ம கலந்து மண்ணில் வச்சதுனால நம்ம வந்து ஒரு டென் டேஸ் செவன் டேஸ் வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். செவன் டேஸு வச்சா போதும். இல்லை நல்லா மக்கணுன்னா நீங்கள் டென் டேஸ் வரைக்கும் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செடிக்கு எருவாகவும் நல்லா கலந்துட்டு செடிக்கு எரு போடலாம். இது போல் போட்டுட்டு டென் டேஸ் கழித்து நீங்கள் இதுலேயே நடலாம் செடி. இல்லைன்னா எரு மண் ரெடி ஆனோடனே இதுக்குள்ளே நம்ம செடிக்குள்ளே போட்டுடலாம். நீங்கள் பாட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி. இப்போ நான் இதுக்குள்ளே இந்த மண் வந்து எடுத்து நம்ம எரு மண் செடிக்கு போட போகிறேன். இப்போ இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு தான், அதாவது தண்ணியிலேருந்து எடுத்து இதுக்குள்ளே மண்ணுக்குள்ளே போட்டு எரு மண்ணாக்கிறது தான் இது. நான் வந்து செம்மண்ணில் போட்டு வச்சுருந்தேன். செம்மண் பழைய மண் எல்லாம் பூமியில் தான் சேர்ந்துருக்கு எனக்கு, அதுலேருந்து தான் எடுத்தது இது. போட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு இந்த மாதிரி பிளாக்காக இருக்கு பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம திப்பி போட்டது தான் வாழைப்பழம் தோல் காய்கறி வேஸ்ட்டெல்லாம். இப்போ வந்து இந்த மண் இந்த மாதிரி ரொம்ப மழை வந்துருச்சு, அதனால ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு தான் நீங்கள் போடணும். நான் இப்போ வந்து கொஞ்சமாக, அதாவது நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு, சப்போஸ் ரொம்ப இதுவாக ரொம்ப ஈரம் இருந்ததுன்னா நீங்கள் நல்லா காஞ்ச மண்ணாக எடுத்து செடிக்குள்ளே சேர்த்து போடணும். நான் வந்து இப்போ வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே வந்து பிரான்ச்சஸ்லாம் வந்துருக்கு பாருங்கள், உள்ளே கூட வந்திருக்கு. ஆனால் இது போல் ஈர மண் போட்டிங்கன்னா அப்புறம் தண்ணி விடக்கூடாது. டூ டேஸ் தண்ணி விடாமல் அதுக்கப்புறமா நம்ம விடலாம்.
வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், காய்கறி வேஸ்ட்டு, அந்த மாதிரி கணக்காக நீங்கள் மூணுமே சேர்த்து தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கம்போஸ்ட் ரெடி பண்ணி திப்பியில் நீங்கள் செடிக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சீக்கிரமாகவும் மக்கி செடிக்கு எருவாகும். அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி காஞ்சி போய் அப்பப்போ சாமந்தி செடியில் வரும், கொஞ்சம் தளிர்லாம் காஞ்சி போயிருக்கும், குச்சி குச்சி அங்கங்கே நிற்கும். பழைய செடிங்களாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி க்ளீனாக வச்சுக்கணும். இப்போ தண்ணி வந்து ஈரப்பதத்தோடு இருக்கிறதுனால தண்ணி விடக்கூடாது டூ டேஸ் வரைக்கும். நம்ம இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.